Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஒன்னு யோவான் ஐந்தாவது அதிகாரம் வசனம் ஆறு. One John chapter five verse six. இயேசு கிறிஸ்துவாகிய இவரே ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர். ஜலத்தினாலே மாத்திரமல்ல, ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர். ஆவியானவர் சத்தியமாகையால் ஆவியானவரே சாட்சி கொடுக்கிறவர். இந்த வசனத்துல இயேசு கிறிஸ்து ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுக்கு இந்த அதிகாரத்துல யோவான் திட்டமும் தெளிவுமான ஒரு சில விஷயங்களை வெளிப்படுத்துறாரு. யோவான் இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான ஒரு சீஷரா இருந்தபடியினால அவர் வெளிப்படுத்துகிற வார்த்தைகள்ல ஒவ்வொன்றிலுமே ஒரு நேர்த்தி இருக்கும். இங்க ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர்னு சொல்லிட்டு ஜலத்தினாலே மாத்திரமல்ல, ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இது குறிப்பா சில காரியங்களை உணர்த்துது. ஜலத்தினால், ஜலம்ங்கிறது எதை குறிக்குது நமக்கு? நம்மளுடைய பரிசுத்தமாக்கப்படுதல, முக்கியமா நம்ம ஞானஸ்நானம் எடுக்கும்போது நம்ம திருப்பியும் மறுபடியும் பிறக்கிறோம்னு சொல்றோம். என்ன? பாவத்திற்கு மரித்து பரிசுத்தத்திற்கு உயிர் தெழுப்பப்படுகிறோம். இது நம்மளை வந்து சுத்திகரிக்கக்கூடிய நிலையை காண்பிக்குது. அப்ப இயேசு கிறிஸ்துவானவர் அந்த சுத்திகரிப்புக்கு வித்தா இருக்கிறாருங்கிறது தான் ஜலத்தினாலும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை நாம ஒன்னு பேதுரு மூன்றாவது அதிகாரம் வசனம் இருபத்தொன்னுல பார்த்தோம்னா, அதற்கு ஒப்பனையான ஞான ஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்கிறதுலாய் ஈராமல் தேவனை பற்றும் நல்மனசாட்சியின் உடன்படிக்கையாய் இருந்து. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு தெளிவா ஒண்ணு காண்பிக்கப்படுது. இந்த ஞான ஸ்நானங்கிறது மாம்ச அழுக்க மாத்திரம் நீக்கல. மாம்ச அழுக்க மாத்திரம் நீக்கலன்னா அடுத்து சொல்லப்படுகிற அந்த நல்மனசாட்சி நம்முடைய மனசாட்சியையும் சுத்திகரிக்கக்கூடிய அந்த தன்மையை கொண்டதாக இருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு அந்த உள்ளார்ந்த மனசாட்சியில ஒரு சுத்திகரிப்பை கொடுக்கிறவரா இருக்காருங்கிறதுக்காக தான் ஜலத்தினாலும் அதுக்கப்புறமா இரத்தத்தினாலும். அதை இது இங்க ரொம்ப ஸ்பெசிபிக்கா ஜலத்தினாலே மாத்திரமல்ல, அந்த சுத்திகரிப்புக்கு மாத்திரம் வரல, இரத்தத்தினாலும் வந்தவர். இந்த ரத்தம் ரத்தம் எதற்கு அடையாளமாக இருக்கு? நம்ம லேவியராகமம் பதினேழாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் எடுத்துட்டோம்னா, மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல லேவியராகமம் பதினேழாவது அதிகாரத்துல பதினான்காவது வசனம் எடுத்துட்டோம்னா, சகல மாம்சத்துக்கும் ரத்தம் உயிராய் இருக்கிறது, ரத்தம் ஜீவனுக்கு சமானம். அப்போ இந்த ரத்தம் ஜீவனுக்கு சமானமா இருக்கு அப்படிங்கறது நம்மளுக்கு தெளிவா காண்பிக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தமாகவும் மாம்சமாகவும் ஒரு மனிதனாக தான் இந்த பூமிக்கு வந்திருக்காரு இல்லையா? அப்ப அவருடைய ரத்தத்திற்குள்ளதான் இந்த ஜீவனை வைக்க முடியும். அதனால்தான் ஆவியானவர் சத்தியமாகியால் ஆவியானவரே சாட்சி கொடுக்கிறவர் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அந்த அந்த சாட்சி என்னது? நம்ம ஒன்னு யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்துல படிச்சோம்னா, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம். அப்போ இந்த சாட்சி அவருக்குள்ளார அந்த ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் எதற்குள்ளார இருக்கு? அந்த ரத்தத்துலதான். ஏன்னா நம்ம லேவியராகமத்துல பார்த்தபடி அந்த ரத்தத்துக்குள்ளார தான் நம்மளுக்கு ஜீவன் இருக்கு. அந்த நித்திய ஜீவனை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்குள்ள வைத்து தான் ஆண்டவர் இங்க அவர் பூமிக்கு அனுப்புறாரு. அப்போ ஜலத்தினாலும் ரத்தத்தினாலும்ங்கிறது என்னத்தை குறிக்குது? ஆண்டவர் நம்மளை மனசாட்சியில பரிசுத்தப்படுத்தி அதே போல நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கறதற்கு ஜலம் சுத்திகரிப்புக்கும் ரத்தம் அந்த நித்திய ஜீவனுக்கும் அடையாளமாக அவர் வந்திருக்கிறாருங்கிறத இந்த வசனத்துல யோவான் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறாரு. இந்தப்படியான வெளிப்படுத்தல இந்த ஒரு வசனத்துல வைத்து அவர் நமக்கு கொடுத்திருக்காரு. இத ஆவியானவரும் சாட்சி கொடுக்கிறார் அப்படிங்கிறதையும் தெளிவா காண்பிக்கிறாரு. இதன் மூலமா நமக்கு ஒன்று தெரியுது, இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு சுத்திகரிப்பையும் நித்திய ஜீவனையும் தந்தருளுவதற்காகவே இந்த பூமிக்கு வந்திருக்கிறாரு. அதை நம்ம பெற்றுக்கொண்டவர்களா இருக்கிறோமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம்னு சொல்றோம். விசுவாசிக்கிறது மூலமா இந்த உலகத்தை நாம ஜெயிக்க முடியும். அப்படி ஜெயிக்கிறதற்கு நமக்குள்ள என்ன தேவைப்படுது? இந்த பரிசுத்தமும் அவர் நமக்கு தந்திருந்த அந்த நித்திய ஜீவனை பற்றி கொள்வதும். அப்போதான் நம்ம ரட்சிப்பு பூர்ணப்படுது இல்லையா? இந்த முழுமைக்காக நாம நடத்தப்படணுங்கிறதே தேவனுடைய சித்தமா இருக்கு. இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் நமக்கு இந்த வார்த்தைகளை காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எத்தனை அருமையான காரியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துறீங்க தகப்பனே. அப்பா, இயேசு கிறிஸ்துவானவர் ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர். ஜலத்தினால மாத்திரமல்ல இரத்தத்தினாலும் வந்தவர்னு சொல்லிட்டு அந்த ஜலம் எங்களை சுத்திகரிக்கிறதற்கும் அப்பா அவருடைய ரத்தம் எங்களுக்குள்ளார அப்பா அந்த நித்திய ஜீவனை கொடுக்கிறதற்கான அடையாளமாக இருக்கிறதுங்கிறத சத்திய ஆவியானவர் மூலமா சாட்சி கொடுத்து நடத்தியிருக்கீங்களே தகப்பனே. அப்பா, நீ செய்து வைத்திருக்கிற திட்டம் பெரிது தகப்பனே. அதை ஒரு நாளும் நாங்கள் அசட்டை பண்ணாதவர்களாய் அப்பா இந்த சுத்திகரிப்புக்கும் அந்த நித்திய ஜீவனுக்கும் ஏதுவாய் நாங்கள் நடந்து கொள்ள எங்கள் ரட்சிப்பை பூர்ணப்படுத்துங்க தகப்பனே. அப்படியாய் நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.